வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. எப்படி இருக்கீங்க? வன்மையை மட்டுமே கொண்டவன் இந்த ராவணன். ஆமாங்க, பாகம் ரெண்டு வந்துருச்சு. நம்ம சைத்துவும் ராவணனும் உங்களை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கதைகளை கேளுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாமா? வன்மை இருபத்தி ஒன்பது. ராவணனின் கார் ஆகாஷ் மருத்துவமனையில் நின்றது. கிரி சந்தோஷமாக கேட்டான், ராவணா, எல்லாமே உன் கட்டுப்பாட்டுல வந்துருச்சா? அதெல்லாம் அப்புறம் பேசலாம், நீ போய் குழந்தைய பாரு என்றவன், அல்லி மூன்றாவது மாடியில நான்காவது அறையில உன் அம்மா இருக்காங்க, நீ போய் அவங்கள பாரு என்று அனுப்பி வைக்க கலங்கிய விழிகளோடு தாயை தேடி ஓடினாள். கிரி ஆசையாக தேடியது குழந்தை முகத்தை தான். கரண் அருகில் பூ போல் படுத்திருந்தவளை கண்ணிமைக்காமல் பார்த்தவன் குனிந்து குழந்தையின் இரு கன்னத்திலும் முத்தமிட்டான். கிரி உணர்வு என்ன என்பது ராவணனால் உணர முடிந்தது. அவனும் முதன் முதலில் கரண் மகளை தூக்கிய போது இதே உணர்வில்தானே சிக்கி தவித்தான். முதல் காதலைப் போலவே ஒரு குழந்தையின் முதல் ஸ்பரிசத்தை மறக்க முடியாது. கிரியை கண்டு மென்மையாக சிரித்தவன் அல்லியை தேடிச் சென்றான். அல்லி தாய் கை கால் அசைவில்லாமல் படுத்த படுக்கையாக கிடக்கிறார். அவரின் முதுகுத்தண்டில் அடிபட்டு உடல் அசைவில்லாமல் போனது. ஒரு முக்கியமான சர்ஜரி செய்தால் போதும், அவர் எழுந்து நடமாட துவங்கி விடுவார். அதற்கான செலவு பல லட்சங்கள் என்பதால் அதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறாள் அல்லி. அல்லி தன் தாயின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் முகம் இறுகி போயிருந்தது. உன்னோட பிடிவாதத்தால எந்த நன்மையும் நடக்கல. அன்னைக்கு நீ மட்டும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்திருந்தா எனக்கும் கிரிக்கும் கல்யாணம் ஆகிருக்கும்ல, நீ கூட நல்லா இருந்திருப்பல. இப்போ உன்னை நினைச்சு அழ கூட தோணல. இருந்து உன்னை எதுக்கு தெரியுமா பாத்துக்கிறேன்? நீ இத்தனை வருஷம் உனக்காக ஒரு வாழ்க்கையை தேடிக்காம எனக்காக வாழ்ந்து என்னை வளர்த்த ஒரே காரணம் தான். உன்னை விட்டு போகவே முடியல, என்னுடைய கிரியையும் நெருங்க முடியல என்றவள் மனம் இறுகி போயிருந்தது. அனைத்தையும் கேட்டபடி உள்ளே வந்த ராவணன், அல்லி என்று அழைக்க, ரொம்ப நன்றி ராவணன், நீ சொன்னது செய்வேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் செய்வேன்னு தெரியாது என்றாள் மனதார. உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? எத்தனை வருஷம் வாழ்ந்த ராவணன் உண்மை இல்ல, ஒரு மாய. சைத்ரா உன் வாழ்க்கைக்குள்ள வந்தாலும் உன்னை எந்த விதத்திலையும் மாத்தவே இல்ல. உன்னுடைய கோபம் குறைஞ்சது, ஆனா சைத்துவை தாண்டி வேற எந்த உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல உன்னுடைய மகன் வரைக்கும். இன்னைக்கு உன் பொண்ணு வாய் திறந்து பேசாம எல்லாத்தையும் சாதிச்சிட்டா. உன்னை முழு மனுஷனா மாத்திட்டா தெரியுமா? உண்மையான ராவணனை பார்க்க முடியுது. எப்படி சொல்றேன்னு யோசிக்கிறியா? ராவணன் புருவம் உயர்த்தி பதிலுக்காக காத்திருக்க, உன் மனைவி இல்லாம நீ இருக்க இந்த நிமிஷம் உண்மை. சைத்து மேல நீ வச்சிருக்க உண்மையான காதலோட வெளிப்பாடு ராவணன் உன்னுடைய சிரிப்பு தான் அவளுடைய மிகப்பெரிய சந்தோஷம். இப்படியே இரு என்றவள் நெற்றியில் விரல் கொண்டு தட்டியவன் வாசல் வரை சென்று, இனி சொல்லாததையும் செய்ய போற அல்லி, காத்திரு என்றான் திரும்பி பார்க்காமல். ராவணன் எதை பற்றி கூறுகிறான் என்பது புரியவில்லை என்றாலும் இந்த ராவணன் மீது முழு நம்பிக்கை உண்டானது அல்லிக்கு.
கிரி குழந்தையை கொஞ்சியவன் அல்லியை தேடி வந்தவன் வெளியே நின்றபடி இருவரையும் பார்த்தான். அல்லி அம்மாவை பார்க்கும்போது ரத்தம் கொதித்தாலும் அவரின் மருத்துவ செலவுக்கு கிரி ஒரு பக்கம் பணம் சேர்த்து கொண்டுதான் இருந்தான். முன்பிருந்த மருத்துவமனையில் அல்லியால் பணம் கட்ட முடியாத போது கிரி கட்டுவிடுவான். அவளை அல்லாட விட்டான். அல்லாட விட மாட்டான். ஒருவர் மீது ஒருவர் இன்னும் அழியாத காதல் கொண்டிருந்தாலும் கோபம் என்னும் தீ இவர்களை இணைய விடவில்லை. இனி ராவணன் பார்த்துக் கொள்வான் என்று அந்த விதி கூட ஒதுங்கிக் கொண்டது. மகள் கையை பற்றியபடி அமர்ந்திருந்த ராவணனை விழி அகலாது பார்த்து கொண்டிருந்தான் கரண். ராவணா, இலக்கியா என்ன அவளை கொன்னுட்டியா? இல்ல கரண், அவ தப்பிச்சிட்டா என்றான் சர்வ சாதாரணமாக. கரண் உச்சிக்கொட்டி சிரித்தவன், உன்கிட்ட இருந்து இலக்கியா தப்பிச்சிட்டாளா? அதுவும் நீ தப்ப விட்டிக்க அப்படித்தானே? நாங்க நம்பிட்டோம். பாப்பா எழுந்ததோ அவகிட்ட சொன்னா கூட பாப்பாவே நம்ப மாட்டா நீ சொல்ற கதைய. பிச்சைக்கார மாதிரி இருந்துகிட்டு மொத்தத்தையும் உன் கட்டுப்பாட்டுல வச்சு எங்களையே ஏமாத்தின பத்தியா? அதான்டா உன்னுடைய திறமை. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அவனு. நீ இறங்கி போகல, கம்பீரமா தான் இருந்திருக்க. இப்ப இருக்க அந்த மாற்றம் எப்பவும் இருந்தா சந்தோஷம் என்றான் உண்மையான நண்பனாக. இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது அப்பா என்ற குரல் மெலிதாக கேட்க, குட்டிமா என்றான் வழிந்தோடிய சந்தோஷத்தோடு. தன் மகளின் முகம் பார்க்க இவனை தைரியப்படுத்திய அதே மென்மையான சிரிப்பு ராவணனை கண்டு அழகாக கண் சிமிட்டு பூங்கொத்தை கரணால் கூட ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அம்மா என்பதோடு குழந்தை நிறுத்திக் கொள்ள, எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான் குட்டிமா, உங்களை பார்க்காம எப்படி அவங்க இருப்பாங்க என்றவன் மகள் நெற்றியில் முத்தமிட்டு அவளின் கூந்தலை கோதிவிட, சிந்து என்று சைத்துவின் அழுகுரல் கேட்டது. மொத்த குடும்பமும் வந்து விட்டது. தீரன் தான் முதல் ஆளாக ஓடி வந்தவன் பாப்பா என்று சந்தோஷமாக கத்தியபடி கட்டிலில் ஏறிக்கொள்ள குழந்தை அண்ணோ என்றாள் அண்ணனை கண்டு. சைத்து கண்ணீரோடு குழந்தைக்கு முத்தமிட்டவள் ராவணனை பார்த்தாள். சொன்னதை செய்து விட்டாயே என்று. மனைவி அருகில் வந்தவன் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொள்ள மொத்த குடும்பமும் சிந்துவை சூழ்ந்து கொண்டது. பேபி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் தீரனையை கூட அழைச்சிட்டு போறேன். நீ குட்டிமா கூட இரு. ஹாஸ்பிட்டல் முழுக்க பாதுகாப்புக்கு ஆளுங்க இருக்காங்க, பயப்பட வேணாம். அம்மா அப்பா எல்லாரும் இங்க இருக்க வேண்டாம், வீட்டுக்கு போங்க. வீட்டை சுத்தம் பண்ண சொல்லிட்டு வந்து இருக்க, இனி பயம் வேண்டாம். சைத்து ராவணன் கன்னத்தில் முத்தமிட்டவள், சரி மாமு போயிட்டு வாங்க என்று அனுப்பிவிட்டு மகள் அருகில் அமர்ந்து கொண்டாள். ராவணன் தீரன் கைப்பிடிக்க அவன் மறுக்கவில்லை. கரண் கிரி இருவரும் ராவணனுடன் காரில் ஏறிக்கொண்டனர். மூவரையும் தாங்கிய கார் சாலையில் சீறிப்பாய அவர்கள் காரின் முன்னும் பின்னும் பாதுகாப்புக்கு கார்கள் படையெடுத்தது. ராவணனின் கார் சிந்து அடைத்து வைக்கப்பட்டிருந்த வீட்டின் முன்பு நின்றது. வன்மை முப்பது. ராவணன் இறங்கிய இடம் எதுவென்ற கரணுக்கு சுத்தமாக புரியவில்லை. ஆனால் அந்த இடத்தில் நிற்கக்கூட முடியவில்லை. சுற்றி ஓடும் சாக்கடையும் நாற்றமும் கரணுக்கு குமட்ட துவங்க தன் கர்ச்சீஃபால் மூக்கை மூடிக்கொண்டவன் நிமிர்ந்து ராவணனை பார்த்தான்.
ராவணா, இந்த நாத்தத்துல சர்வசாதமா நின்னுட்டு இருக்கியே என்று அவனை கண்டு மாரடைப்பு வந்துவிடும் போல கரணுக்கு. கிரிக்கு இந்த இடம் தெரியும் என்பதால் ஒரு மார்க்கமான சிரிப்புடன் ராவணனை பார்த்தான். இடத்தை சுற்றி நிறைய மாறுதல்களை கிரியால் உணர முடிந்தது. ராவணன் ஏதோ பண்ணியிருக்கிறான் என்பதை உணர்ந்தவன் உள்ளே நடக்க தீரன் தன் தந்தையை ஒரு கையால் பற்றி கொண்டு மற்றொரு கையால் மூக்கை மூடிக்கொண்டு நடக்க துவங்கினான். கரணுக்கு உள்ளே போகவே பிடிக்கவில்லை. அதற்கு பதில் இப்படியே திரும்பி ஓடி காரில் அமர்ந்து கொள்ள தோன்றியது. ஆனால் ராவணன் வீட்டிற்குள் நுழைந்த பிறகு தப்பிக்க வழி இல்லையே. எந்த பைத்தியக்காரடா இந்த மாதிரி சாக்கடைக்கு நடுவுல வீடு கட்டினவன்? ரொம்ப அற்புத பிறவியா இருப்பான் போல முட்டாப்பைய. வாய்க்குள் வந்ததை திட்டியவனுக்கு தெரியவில்லை தங்கள் வீட்டு செல்ல மகள் எங்குதான் மூன்று வருடங்கள் இருந்தாள் என்பது. கிரி உள்ளே நுழைந்தவன் குழந்தை இருந்த அறைக்குள் நுழைந்தான் இலக்கியாவை தேடி. ஆனால் அங்கு ஏசி போட்டு கட்டில் மெத்தை போட்டு சில கணினிகள் பொருத்தப்பட்டு இருக்க மெத்தையில் தேவன் காலாட்டியபடி ஜாலியாக படுத்து போன் நோண்டிக் கொண்டிருக்க உள்ளே நுழைந்த கரண் தேவன் படுத்திருந்த நிலையை கண்டு நெஞ்சில் மிதித்தவன், டேய் நாத்தா தாங்க முடியாம எனக்கு வாந்தி வருது, நீ ரொம்ப ஜாலியா படுத்திருக்க மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி. தேவன் சின்ன சிரிப்புடன் கரணை இழுத்து அருகில் படுக்க வைத்தவன், நம்ம வீட்டு குட்டிமா மூணு வருஷம் இந்த நாத்தத்துல தாண்டா வெளி உலகத்தை பார்க்காம வாழ்ந்தா என்றான் வேதனையுடன். தீரன் ராவணன் கையை இழுத்தவன், உங்க தங்கச்சி எங்க என்றான் பட்டென்று. தேவன் தான் படுத்திருந்த பெட்டை விலக்க கீழே ஒரு கதவு போல் இருந்தது. ராவணன் குனிந்து தன் மகனின் காலில் இருந்த ஷூவை சரி செய்தவன், தடுமாறாம நடக்கணும் தீரன், சரியா என்றான் சற்று அதட்டலாக. தலையை மட்டும் அசைத்தவன் தயாராக இருக்க, தேவன் அந்த பாதாள கதவை திறந்து விடு என்றதும் கீழே இறங்கினான். அடுத்து ராவணன் இறங்கியவன், தீராவா என்று அழைக்க தந்தை கூறியது போல் கொஞ்சமும் தடுமாறாமல் கீழே இறங்கியவன் கீழே ஓடிய சாக்கடை தண்ணீரை கண்டு முகம் சுளிக்கவில்லை. காரணம், தன் தங்கை அனுபவித்த வேதனைகள் நெஞ்சில் வெறியாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்க கண்கள் இலக்கியாவை தேடியது. கரண் கிரி கீழே இறங்கி வர தீரன் முன்னால் நடக்க துவங்கினான் இலக்கியாவை தேடி. யாரையும் எதிர்பார்க்கவில்லை. ராவணன் மெல்லிய புன்னகையோடு தீரனை பின்தொடர்ந்தான். ஓரிடத்தில் இலக்கியா உடலை குறுக்கி மூக்கை மூடிக்கொண்டு கீழே அமர முடியாமல் சுவற்றில் அமர்ந்திருந்தாள். ஒரு நாள் முழுதாக இல்லை. இந்த இடத்துக்கு வந்து அதற்குள்ளவே இலக்கியா நொடிந்து போனாள். ராவணனை கண்டதும் எழுந்து ஓடி வந்தவள் அவன் காலில் விழுந்து கதறினாள். ராவணா பிளீஸ் என்ன விட்டுடு, என்னால இந்த நாத்தத்துல இருக்க முடியல, எனக்கு பைத்தியமே புடிச்சிரு போல இருக்கு, என்ன வேற இடத்துல கூட அடைச்சு போய் ராவணா பிளீஸ். என் தங்கச்சி அப்போ இந்த கொடுமையில தானே இத்தனை வருஷம் இருந்தா? அப்போ என் பாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. இப்ப உனக்கு மட்டும் சொகுசான வாழ்க்கை கேக்குதோ? என் அப்பா உன்னை கொண்டு இருந்தா கூட எனக்கு இவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்காது. உன்னை இப்படி ஒரு நிலைமையில பாக்கும் போதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அப்பா உன் காலை பிடிச்சு கதறணும்னு சொன்னவ இப்ப ஏன் அப்பா காலை பிடிச்சு கதறிட்டு இருக்க என்றவன் தன்னுடைய ஷூ காலால் இலக்கியா கையை மிதிக்க வழியில் கத்தினாள். தன்னுடைய மோதிரத்தை சரி செய்தவன் கத்தியவள் வாயில் ஓங்கி குத்த பல்லு உடையும் சத்தம் வெளியே கேட்டது. ராவணன் மகனை போதும் என்று தடுத்து தன் பக்கம் இழுத்தவன், இவ அடி வாங்கி சாக கூடாது திரா, கொஞ்சம் கொஞ்சமா சாக முடியாம சாகணும். இலக்கியா அருகில் சென்றவன் தன்னுடைய காலால் அவள் முகத்தை தூக்கி தன்னை பார்க்க செய்தவன், இந்த இடம் உனக்காக உருவாக்குறது இலக்கியா. எப்படி இருக்கு இந்த தம்பியோட அன்பு பரிசு? என்னை எதுக்கணும்னு நினைக்கிறவங்களையே விட்டு வைக்க மாட்டேன். என் பொண்ணை துடிக்க வச்சு உன்னை விட்டுடுவேன்னு ஆசை கூட படாத. இந்த இடத்துல சாக்கடை தண்ணியை தவிர வேற எதுவும் கிடையாது. நீ சாகணும்னு ஆசைப்பட்டா கூட சாக்கடையை தினமும் குடிச்சிட்டு தான் சாகணும். சந்தோஷமா இரு. இந்த மாளிகைக்கு நீதான் மகாராணி. இந்த இடம் முழுக்க ஏன் கட்டுப்பாட்டுல இருக்கு. நீ சுதந்திரமா இருக்கலாம் என்றவன் மகனுடன் மேலே ஏற, ராவணா என்ற இலக்கியாவின் அலறல் சத்தம் அந்த இடம் முழுவதும் கேட்டது. கிரி தேவன் தோளில் கை போட்டவன், அப்போ அந்த கார்ல இலக்கியாவை நீதான் பிக்கப் பண்ணியா? தேவன் சிரித்தபடி, ஆமாடா ராவணன் சொல்லிட்டு தான் உள்ள வந்தான். பாப்பா ஆபரேஷன் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் கோட் சூட் போட்ட நிறைய பேரு ஹாஸ்பிட்டல் உள்ள வந்தாங்க. ராவணனை ஒரு ரூம்குள்ள அழைச்சிட்டு போக வெளியே வரும்போது நம்ம பழைய ராவணனா வெளியே வந்தா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்றான் உண்மையான நண்பனாக. தீரன் ராவணன் எதிர்பார்க்காத நேரம் ஓடி வந்து தந்தையை அணைத்துக் கொண்டவன், அப்பா என்று அழைக்க ராவணனுக்கு இப்போதுதான் முதல் அழைப்பு போல் இருந்தது. அல்லி கூறியது போல் இத்தனை வருடம் ஒரு பொய்யான உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம் என்பது புரிய மகனை வாரி அணைத்துக் கொண்டான். சைத்து போன் செய்ய உடனே எடுத்தவன், என்ன பேபி உடனே கால் பண்ணிருக்க? மாமு, பாப்பா எழுந்தது உங்களதான் தேடுறா, தீரனையும் கேக்குறா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்களேன். சிந்துக்கு இங்க இருக்க பிடிக்கலையா, வீட்டுக்கு தூக்கிட்டு போக சொல்றா. நானு வினோ ஆகாஷ் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம், நீங்க நேரா வீட்டுக்கு வந்துருங்க. சரி பேபி, இன்னும் இருபது நிமிஷத்துல நாங்க வந்துருவோம் என்றவன், தீரா உன் தங்கச்சி நம்மள தேடுறா, வா போலாம் என்றவன் மகனை ஆசையாக தூக்கியபடி நடந்தான். வன்மை முப்பத்தி ஒன்று. சைத்து மகளை கையில் தாங்கியபடி வாசலில் நிற்க முகம் முழுவதும் ஆனந்தம் கூத்தாட கையில் ஆரத்தி தட்டோடு ஓடி வந்தார் மீனாட்சி. எப்படி சந்தோஷம் இல்லாமல் போகும்? குழந்தை காணாமல் போன நாளிலிருந்து வடிக்காத கண்ணீர் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. குழந்தை கிடைத்ததும் கொண்டாடும் நிலையில் இலக்கியா விட்டு வைக்கவும் இல்லை. இன்று அனைத்து பிரச்சனைகளும் ஓய்ந்து எவ்வித பயம், பதட்டம், சண்டை இல்லாமல் வீட்டிற்குள் நுழையும் பேத்தியை அப்படியே உள்ளே அழைத்து விட முடியுமா? பெரும் கொண்டாட்டமே காத்திருக்க ஆரத்தி தட்டுடன் ஓடி வந்தவர் சைத்து பாப்பாவை பிடிச்சுக்கிட்டு நடுல நில்லுமா என்றார். சைத்து மீதிருந்த கோபத்தை மறந்து தன் அத்தை தன்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டதில் கண் கலங்கியது சைத்துவுக்கு. அதே நேரம் ராவணனின் கார் அதி வேகத்தில் உள்ளே நுழைய மகனும் வரட்டும் என்று மீனாட்சி காத்திருக்க ராவணன் மகனை தூக்கியபடி வேகமாக வந்தவன் மனைவி அருகில் நின்று கொண்டான். அப்பாவை பார்த்ததும் சிந்து முகம் சூரியனைப் போல் மலர, அப்பா என்ற தாய் கையில் இருந்தபடி முத்துப்பல் தெரிய சிரித்தபடி வரவேற்க தீரன் தந்தை கையில் இருந்தபடி தன் தங்கையின் கன்னத்தில் முத்தமிட்டவன், அப்பா என்னை இறக்கி விட்டுட்டு பாப்பாவை தூக்கிக்கோங்க என்றான் அண்ணனாக. சிந்து வேண்டாம் என்று கையால் சைகை செய்ய ராவணன் மகனுடனும் சைத்து மகளுடனும் நின்று கொள்ள மொத்த குடும்பத்துக்கும் பேரின்பமாக இருந்தது அந்த காட்சியை காண்பதற்கு. மீனாட்சி ஆரத்தி எடுத்ததும் மன்னிக்கவும் ஆரத்தி எடுத்ததும் குடும்பமாக உள்ளே செல்ல கலர் பேப்பர்ஸ் பூக்கள் என தூவி குழந்தைகள் மேனகா, ஜானு, பூவரசு அனைவரும் நால்வரையும் வரவேற்க சிந்துவுக்கு அனைத்தும் புதுமையாக இருந்தது. ஆனால் குழந்தை ஆனந்தமாக இருந்தாள். எப்போதும் மில்லிமீட்டர் அளவில் மென்மையாக சிரிப்பவள் இப்போது வாய்விட்டு சிரிப்பாள். தன் மேல் விழுந்த பூக்களையும் வண்ண தாள்களையும் கண்டு இன்னும் இன்னும் என்று குழந்தை பேச யாருக்கும் புரியவில்லை, ராவணன் தீரனை தவிர.
பாப்பா இன்னும் போட சொல்றா, அவளுக்கு பிடிச்சிருக்கு என்றவன் தந்தை கையிலிருந்து நழுவி கீழே இறங்கி அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பூக்களை அள்ளி தங்கை மீது போட்டுக்கொண்டே இருந்தான். சிந்து கலகலவென சிரிக்க வீடே உயிர் பெற்றது போல் இருந்தது குழந்தையின் சிரிப்பில். தாய் கையில் இருந்து தந்தை கைக்கு மாறியவள் பூக்குடையை கை காட்ட ராவணன் கூடை அருகே தூக்கிச் சென்றான். தேவா, கூடைய குழந்தை எப்படி என்று தன் பிஞ்சு கைகளில் அடங்கியவற்றை அள்ளி அண்ணன் மீதும் மற்றவர்கள் மீதும் வீசினாள் அவர்களைப் போல். மகள் கண் போகும் இடமெல்லாம் ராவணனின் கால்கள் எவ்வித கட்டுப்பாடும் கட்டளையும் இல்லாமல் தானாக நகர்ந்தது. குழந்தையை மேலும் சந்தோஷப்படுத்த விரும்பிய குடும்பம், சிந்துமா ஏமேல போடு, ஏமலே போடு என்ற ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்த கூச்சல் போட சிந்து அனைவர் மீதும் பூக்களை எறிந்தாள் தந்தை கையில் இருந்தபடி. நீண்ட நேர விளையாட்டில் குழந்தை சோர்ந்து ராவணன் நெஞ்சில் படுத்த பிறகே ராவணன் சோஃபாவில் அமர்ந்தான். இதுபோல் சந்தோஷத்தை எப்போதும் சைத்து அருகில் அனுபவித்திருக்கிறான். முதல் முத்தம், முதல் கூடல், அவளுடனான பொழுதுகள் என என்று அவளை பற்றிய சிந்தனையை தவிர்த்து மகளால் அந்த நினைவுகளை தாண்டிய சந்தோஷத்தையும் நிறைவையும் அனுபவித்தான். கொஞ்சமும் மாசு கலக்காத சுத்தமான காற்றை சுவாசிக்கும் உணர்வு ராவணனுக்கு. அவர்களை சுற்றி மொத்த குடும்பமும் அமர்ந்திருக்க தீரன் தங்கை அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். பாப்பா, உனக்கு உடம்பு சரியானதும் அண்ணன் வெளியே அழைச்சிட்டு போறேன், நம்ம எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கலாம். நீ, நான், அகா, உதி, ஆதவனா எல்லாரும் போறோம், சரியா? சிந்து சரி என தலையசைத்தவள் சோர்வில் தந்தை மார்பிலேயே தூங்கி போனாள். ராவணன் மகளை தூக்கி கொண்டு தங்களின் அறைக்கு சென்றான். மற்றவர்கள் கீழே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க மீனாட்சி இன்று விருந்துக்கு தயார் செய்தார். கிரி ஹோட்டலில் சாப்பாடு வாங்கியவன் ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைந்தான். அல்லி அம்மா அனுமதிக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் நுழைந்தவன், அல்லி, இதுல உனக்கு பிரியாணி இருக்கு, இதுல உங்க அம்மாவுக்கு கஞ்சி இருக்கு என்றவன் இரு பார்சலையும் டேபிளில் வைத்துவிட்டு, நான் வெளிதான் இருப்பேன், பயம் இல்லாம சாப்பிட்டு தூங்கு. கிரியை பார்த்து கொண்டே இருந்த அல்லி எதுவும் பேசவில்லை. முகம் பார்த்து பேசாதவனிடம் என்ன பேச முடியும்? எங்கே திரும்பி பார்க்காமல் சென்று விடுவானோ என்று பயந்து கொண்டிருந்தவளுக்கு அவன் திரும்பி வந்து நிற்பதே போதும் என்று தோன்றியது உயிர் வாழ. அல்லி சாப்பாட்டு பார்சலை எடுத்து பிரித்துக் கொண்டிருக்க மீனாட்சி பூவரசு உள்ளே நுழைந்தனர் சாப்பாட்டு கூடையுடன். அல்லி இருவரையும் தெரியாமல் முழிக்க கிரி உள்ளே வந்தவன், அல்லி, இவங்க ராவணன் அம்மா அப்பா, உன்னையும் அம்மாவையும் பார்க்க வந்திருக்காங்க என்றதோடு மீண்டும் வெளியேறிவிட்டான். அல்லி இருவரையும் கண்டு சிரித்தவள், இப்படி வந்து உட்காருங்க என்றாள். மீனாட்சி அல்லி கையை பற்றியவர், உனக்கு நன்றி சொல்லதாமா வந்தோம். என் பேத்தியோட உயிர் பொழைச்சதுக்கு நீதான் முக்கிய காரணம்னு என் மக சொன்னா. ரொம்ப நன்றிமா என்றார் கண் கலங்க. நீங்க வேறமா, நான் ஒண்ணுமே பண்ணல, நீங்க எது கண் கலங்குறீங்க என்றவள் மீனாட்சியின் கண்ணீரை துடைத்துவிட பேச்சை மாற்ற நினைத்த பூவரசு, அம்மாக்கு எப்படி இருக்குமா? டெஸ்ட் எல்லாம் திரும்பவும் எடுத்திருக்காங்கப்பா, நாளைக்கு தான் தெரியும். ஆனா உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல, நீ பயப்படாத. என் மகன் ஆகாஷ் கைராசியான டாக்டர், கண்டிப்பா உங்க அம்மா குணமாயிடுவாங்க. பூவரசின் வார்த்தைகள் அல்லிக்கு தைரியத்தை கொடுத்தது.
மீனாட்சி அங்கிருந்த பார்சல்களை அல்லி நர்சிடம் கொடுத்து அனுப்பியவர், இனி நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வந்துரும், வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. கிரி, நீ எழுந்து உள்ளவா என்று கிரிக்கு குரல் கொடுத்தவர் டேபிளில் கூடையில் இருந்த உணவுகளை அடுக்க துவங்கினார். கிரி எழுந்து வந்தவன் தரையில் அமர்ந்து கொள்ள அல்லி கிரி அருகில் அமர்ந்து கொண்டாள். மீனாட்சி பூவரசு இருவரும் மெலிதாக சிரிக்க கிரி அல்லியிடமிருந்து தள்ளி அமர அல்லி நெருங்கி அமர்ந்தாள். ஏய், உனக்கு அறிவில்ல? இங்க என்ன நமக்கு விருந்தா வைக்கிறாங்க? பக்கத்துல ஒட்டிக்கிட்டு உட்கார்ற, பெட்ல அசைவு இல்லாம கிடக்குறது உன் அம்மா. ஓன்னு அழுதுகிட்டு சோறு திங்கமா பட்டினி கிடக்கணும் நீ. அல்லி உதட்டை சுலுக்கியவள், உம் என் அம்மா இன்னும் சாகலகிரி, நான் ஓன்னு அழுவுறதுக்கு, அப்படியே அது செத்தாலும் நான் அழமாட்டேன் என்றவளை மீண்டும் திட்ட வாய் திறந்தவள் வாய்க்குள் வடையை அழுத்தியவள், தட்டுல போட்ட சோறு காயுது, சாப்பிடு, நம்மள மாதிரி ஆளுக்கு இத்தனை வகையை ஒரே தட்டுல பாக்குறது கொடுப்பன் இல்லாதது என்றவளை முறைத்தவன் சாப்பிட துவங்கினான். அல்லி வார்த்தைகளை கேட்ட பூவரசுக்கு மனம் பாரமாக, ஏன் அல்லி இப்படி சொல்ற? இனி நீங்களும் என் பிள்ளைங்க தானே, இனி தினமும் என் மீனு கைப்பக்குவத்துல விதவிதமா சாப்பிடுங்க, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் ஆர்டர் கொடுத்துட்டு மீனு அசத்திடுவா. அல்லிக்கு பூவரசின் வார்த்தைகள் பெரும் சந்தோஷத்தை கொடுக்க கலங்கிய கண்ணை காட்டாமல் சரியென தலையசைத்தாள். ஆனால் அல்லியை பற்றி நன்கு அறிந்தவன் தன் கைக்குட்டையை எடுத்து நீட்டிவிட்டு மீண்டும் சாப்பிடுவதை தொடர்ந்தான். எத்தனை நாட்கள் ஆனது கிரி அருகில் அமர்ந்து சாப்பிட்டு அதுவே அல்லிக்கு கூடுதலாக இறங்கியது உணவு. கரண் தூங்கிக் கொண்டிருந்த நடு இரவில் அவனின் போன் விடாமல் மீண்டும் மீண்டும் அடித்தது. இன்று பார்த்த மேனகா கரண் இருவருமே அடித்து போட்டாற்போல் தூங்க விடாமல் கேட்ட சத்தத்தில் ராவணன் எழுந்து வந்தவன் தயங்கி கதவில் கை வைக்க கதவு திறந்து கொண்டது. அறைக்குள் சென்று கரண் போனை எட்டி பார்க்க விடாமல் அழைத்துக் கொண்டிருந்தது அதிதி. வன்மை முப்பத்தி ரெண்டு. கரண் எழுந்து வந்தவன் கண்கள் சிந்துவை தேடியது. அனைவரும் கீழேதான் அமர்ந்திருந்தனர். தீரன் தங்கைக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார் பொறுமையாக. சிந்துமா, அது அகு இல்ல அகா, எங்க சொல்லு? சிந்து மீண்டும் ஆ என்று வாயை திறந்து அகோ என்று சொல்ல நம் அகாவின் முகம் போன போக்கை பார்க்க வேண்டுமே. கடவுளே, இந்த இடத்தில் சிந்து இருப்பதால் தப்பித்தாள். வேறு யாராவது இருந்திருந்தால் மண்டை உடைந்திருக்கும். அகா சிந்து அருகில் அமர்ந்தவன், சிந்து, இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன் இரு. நீ என்னோட வாயை பாரு, நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதே மாதிரி நீ பண்ணு, ரொம்ப ஈஸியா வரும், சரியா? குழந்தை சரியென தலையசைக்க அகா உதட்டசைவில் ஆ கா அகா அகத்தியன் என்றான் தெளிவாக. மற்றவர்கள் அனைவரும் சிந்துவை ஆர்வமாக பார்க்க சிந்து அகாவை பார்த்தபடி ஆ கா அகு என்று மீண்டும் அதையே கூற அகா முகம் சிவந்து போனது. ஆ என்று தரையை உதைத்து கத்தியவனை கண்டு அனைவரும் சத்தமாக சிரிக்க சிந்துவும் முத்துப்பல் தெரிய அழகாக சிரித்தாள். கரண் சிந்துவுக்கு முத்தமிட்டவன், சைத்து எங்க? ராவணன் தேவன் ரெண்டு பேரையுமே காணோம். அண்ணா, அவங்க ஏதோ முக்கியமான வேலையா போயிருக்காங்க, ரெண்டு நாள்ல வந்துருவாங்க. உங்களை எங்களுக்கு பாதுகாப்பா விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. மாமா மட்டும் தான் போறதா இருந்தது. தேவன் அண்ணாவும் தூங்காம இருந்ததால அவரும் வருவேன்னு அடம் பிடிச்சு போயிருக்காரு. இவங்களை தொந்தரவு பண்ணவே ஆதவ் கூட போயிருக்கான்னா மொத்தமா கிளம்பிட்டாங்க நம்மள தனியா விட்டுட்டு.
உதட்டை பிதுக்கி சோகமாக கூறியதும் கரணும் நம்பிவிட்டான். சரி விடு சைத்து, நம்ம வீட்டுல என்ஜாய் பண்ணுவோம் என்று தன் தங்கையை சமாதானம் செய்தவன் மருமகளை கொஞ்ச துவங்கினான். கரண் நம்பிய பிறகுதான் சைத்துவாள் நிம்மதியாக மூச்சு விட முடிந்தது. ராவணன் எங்கே சென்றிருக்கிறான் என்பது பூவரசு, மீனாட்சி, தீரன், சைத்து, ஆகாஷுக்கு மட்டுமே தெரியும். மற்ற அனைவருக்கும் இப்போது சைத்து கூறிய கதையையே கூறி நம்ப வைக்கப்பட்டது. தன்னுடைய தனிப்பட்ட விமானத்திலிருந்து ஸ்டைலாக இறங்கினான் ராவணன். பொழுது விடிந்ததும் விடியாதது போல் இருந்த கனடாவில் அதன் அழகை ரசிக்கும் எண்ணம் இல்லை ராவணனுக்கு. ராவணனை தொடர்ந்து ஆதவ், தேவன், கிரி அல்லி இறங்க சிலர் துப்பாக்கி ஏந்தியபடி ஓடி வந்து ராவணனை வரவேற்றனர். மற்றவர்கள் ஆச்சரியப்படவில்லை. இலக்கியா இறந்த பிறகு அனைவருக்குமே தெரிந்தது உலகின் பல நாடுகளில் ராவணனின் செல்வாக்கு உள்ளது என்பதை. ஓடி வந்ததில் ஒருவன், சார் நீங்க சொன்ன இடத்துல செக் பண்ணியாச்சு, அங்க யாருமே இல்ல, வீடு காலியா இருந்துச்சு, பாடி கார்ட்ஸ் கூட இல்ல என்று ஆங்கிலத்தில் கூற ஆதவ் கலங்கியபடி அப்படியே நின்றான். ராவணன் ஆதவை அழுத்தமாக பார்த்தவன், ஆதவ் நீ முதல்ல நம்பு, அவளுக்கு எதுவும் ஆகியிருக்காதுன்னு, எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்காத என்றவன் நடையில் வேகம் அதிகரித்தது. அல்லி ராவணனுக்கு இணையாக நடந்தபடி, நீங்க எதுக்காக கரணனா அழைச்சிட்டு வரல, அவரும் வந்திருக்கணும். சட்டென்று நின்ற ராவணன், எதுக்கு துடிக்கவா? எந்த பொண்ணு பொண்ணு கஷ்டப்படுறத விரும்ப மாட்டா. கரண் அதிதி விஷயத்துல ரொம்பவே சென்சிட்டிவ். அதை விட மேனகாவுடைய மூச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம இருக்கிறதா நல்லது. கிரி தேவன் இருவரும் எதுவும் பேசவில்லை. தேவன் முகத்தில் சிந்தனை ரேகைகள் பலமாக ஓடியது. அதை கண்ட கிரி, தேவா எங்களுக்கு தெரியாதது எதை மறைக்கிற நீ என்றான் நடந்தபடி. ராவணன் தேவனை பார்க்க தேவன் கிரி கூறியதை கூட காதில் வாங்காமல் அவன் பாட்டுக்கு நடந்தான் ராவணனை தேடி. கொஞ்ச தூரம் வரை எதையும் உணராமல் நடந்தவன் அவன் போன் ஒலிக்கவும் அந்த சத்தத்தில் நின்றவன் அப்போதுதான் உணர்ந்தான் தன்னுடன் யாரும் வரவில்லை என்பதை. நிமிர்ந்து ராவணனை பார்த்தவன் தன்னுடைய போனை எடுத்து காதில் வைத்து பேசத் துவங்கினான். தேவன் முகம் குழப்பம் பயமுமாக மாறியது. மற்றவர்கள் தேவனை குழப்பமாக பார்த்தபடி நெருங்க தேவன் போனை வைத்துவிட்டு தரையில் மடங்கி அமர்ந்தான். கிரி பதறியவன், என்னாச்சு தேவா, எதுக்கு கண்ணெல்லாம் கலங்குது? ராவணன் தாங்கள் இருக்கும் இடத்தை ஒரு பார்வை பார்த்தான். தேவா கார்ல ஏறு, நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, சீக்கிரம் என்று அவசரப்படுத்த அங்கு தயாராக நின்றிருந்த நீண்ட கருப்பு நிற காரில் ஏறினர். அல்லி கண்கள் விரிய காரை பார்த்தவள், அடேங்கப்பா காரே பஸ் மாதிரி இருக்கு. ராவணன் உங்க புண்ணியத்துல நாங்க இந்த ஆச்சரியத்தெல்லாம் அனுபவிக்கிறோம். கிரி அல்லியை முறைத்தவள், ஏண்டி உன் ஆத்தா சாக கிடக்குறா, அதை பத்தியும் கவலைப்படல, என்ன வேலையா வந்திருக்கோன்னு தெரியல, அத பத்தியும் கவலைப்படல, புது நாட்டுல செத்தா கூட பணம் கிடைக்காது, அத பத்தியும் கவலைப்படல, கார் தான் முக்கியமா உனக்கு? ஆமா கிரி, எனக்கு கார் தான் முக்கியம். நீ ஏன் சொல்லு, இதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் படத்துல தானே பாத்திருக்கோம், இப்ப நேர்லயே பாக்குறோம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்க அம்மா செத்தா எனக்கு எந்த கவலையும் இல்ல, என்னை விட அதிகமா நீ என் அம்மாவை பத்தி கவலைப்படுற கிரி ம் என்றவள் கிரியை பார்த்து கண்ணடிக்க கிரி உச்சக்கட்ட கடுப்பானான். இதுக்கு தாண்டி உன்னை அழைச்சிட்டு வர வேணான்னு அவ்வளவு சொன்ன இந்த ராவணன் பரதேசி, அவன் என் பேச்ச கேட்டா எனக்கு தலையே வலிக்குது என்றவனை ராவணன் ரண கொடூரமாக முறைக்க, டேய் கிரி, என்னை அழைச்சிட்டு வந்தது ராவணன், நீ இல்ல. ரொம்ப சலிச்சுக்காத என்றவளை மீண்டும் கிரி ஏதோ திட்டவர, நீங்க ரெண்டு பேரும் நீ ஒரு வார்த்தை பேசினாலும் சுட்டு வெளியே தள்ளிடுவேன் என்று ராவணன் மிரட்டிய பிறகே இருவரும் வாயை இழுத்து மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தனர். தேவன் ஆதவ் எதையும் கண்டு கொள்ளவில்லை. தேவனின் பார்வை அடிக்கடி ஆதவ் மீது படிவதை ராவணன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். கார் ஓர் மாளிகைக்குள் நுழைய அல்லி அந்த மாளிகையை வாயை பிளந்து பார்த்தபடி இறங்கினாள். அனைவரும் வீட்டிற்குள் நுழைந்ததும், தேவா இப்ப சொல்லு, அதிதிக்கு என்னாச்சு? தெரியல ராவணா. தேவனின் பதிலில் ராவணன் அதிரவில்லை. மற்றவர்கள் தான் அதிர்ந்தனர். ராவணன் பார்வை ஆதவை நோக்கி திரும்பியது. அவனோ நெஞ்சம் கலக்க சிலை போல் அமர்ந்திருந்தான். உனக்கு எப்படி ஆதவ் தெரிஞ்சது அதிதிக்கு ஆபத்துன்னு? ஆதவ் தன்னுடைய போனை எடுத்து அதில் வந்திருந்த குறுஞ்செய்தியை ராவணன் முகத்துக்கு நேராக நீட்டினான். I am sorry Aadhav, இனி என்னால உன்னை பார்க்க முடியுமான்னு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா? ஆமா சித்தப்பா, நான் அதிதியை லவ் பண்றேன். அவ லவ் பண்றாளான்னு தெரியல என்றான் வெறுமையாக. எதுக்கு ஆதவ் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்ல? உங்களுக்கு சித்திக்கு மட்டும்தான் தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் எங்க மத்தவங்கள பத்தி யோசிச்சீங்க. தாத்தா பாட்டி அப்பா எல்லாரும் எல்லாரும் அம்மா தான் தினமும் எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. உங்க சண்டையில அவ என்னையும் கண்டுக்காம போனது எனக்கு கோவத்தை அதிகமா கொடுத்துருச்சு. அதனால அவகிட்ட பேசவே இல்லை. அதுக்கப்புறம் அவ பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டா. ராவணன் தலையை அழுந்த கோதியபடி நாற்காலியில் அமர்ந்தான்.